வணக்கம். KAM Billing Softwareல ரீசெண்டாக வந்திருக்கிற அப்டேட்ஸை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அப்டேட்டான இன்சர்ட் எம்டி ரோ இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். ஹோம் பேஜில் இருக்க பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பில் என்ட்ரி க்ரியேட் பண்ணலாம். இப்போது இதில் இந்த மூணாவதாக இருக்கிற ஐட்டம் தேவையில்லை அப்படிங்கிறப்ப கீபோர்டில் இருக்க டெலிட் கீயை ப்ரெஸ் பண்ணுவோம். இதுக்கு என்டர் கொடுக்குறப்ப அந்த ஐட்டமுக்கான ரோ ஃபுல்லாகவே டெலிட் ஆயிரும். இதே மூணாவது ரோவில் இருக்க ஐட்டமுக்கு பதிலாக வேறு ஒரு ஐட்டமை இன்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப கீபோர்டில் இருக்க இன்சர்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் பண்ணும்போது அந்த ரோவில் இருக்கிற ஐட்டம்ஸ்க்கான டீட்டெயில் மட்டும் டெலிட் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல வேறு ஒரு ப்ராடக்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனும் ஏற்கனவே நம்ம சாஃப்ட்வேரில் இருந்தது. இப்போ கஸ்டமர் ரெக்யர்மெண்ட்டுக்காக ஒரு ஆப்ஷன் சேர்த்துருக்கோம். கர்சரை சீரியல் நம்பர் இடத்துக்கு கொண்டு போயிட்டு கீபோர்டில் இருக்க இன்சர்ட் கீயை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா புதுசாக ஒரு ரோ க்ரியேட் ஆகும். இதில் நம்மளுக்கு தேவையான ஐட்டமை என்ட்ரி பண்ணிக்கலாம். பில் என்ட்ரி போட்டதுக்கப்புறமா இடையில ஒரு பொருளை ஆட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த அப்டேட்டான சிம்பிள் கன்வர்ஷன் இதை பற்றி பார்ப்போம். ஹோம் பேஜில் இருக்க ஐட்டம் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் சுகர் ஆஃப் கேஜி அப்படிங்கிற ஐட்டமை க்ரியேட் பண்ணுறேன். இதை சேவ் பண்ணும்போது ஐட்டம் நேமுக்கு கீழே இருக்கிற பிரிண்ட் நேம் இதில் ஒன் பை டூ அப்படின்னு கொடுத்தது ஆட்டோமேட்டிக்காக சிம்பிளாக கன்வெர்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக கன்வெர்ட் ஆக வேணாம், நாம் எப்படி டைப் பண்ணோமோ அதே மாதிரியே இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப அட்மின் மெனுவில் அப்ளிகேஷன் கான்ஃபிகரேஷன் இதில் இந்த நூற்றி இருபத்தி ஒன்று ஐடியில் இருக்கிற ஐட்டம் என்ட்ரி சிம்பிள் கன்வர்ஷன் இதில் ஆல்ரெடி எஸ்ன்னு இருக்கும். நமக்கு சிம்பிளாக கன்வெர்ட் ஆக வேணாம் அப்படிங்கிறப்ப இதை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனுக்கு நோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. எகெயின் ஐட்டம் செக்மெண்ட்டுக்கு போவோம். பூஸ்ட் ஆஃப் கேஜி இதை க்ரியேட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறேன். இப்போது இது சிம்பிளாக கன்வெர்ட் ஆகாமல் நாம் எப்படி டைப் பண்ணோமோ அதே மாதிரியே எடுத்துக்குவோம். அடுத்த அப்டேட்டான ஐட்டம் ப்ராஃபிட் ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் ஏற்கனவே க்ரியேட் பண்ண பில்லையே ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு ஐட்டமில் கர்சரை வச்சுட்டு உங்கள் கீபோர்டில் எஸ்கேப் பட்டனுக்கு கீழே இந்த கிரேவ் அசன்ட் கீ இருக்கும். இந்த கீயை லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த பொருளுக்கான காஸ்ட், அதாவது பர்ச்சேஸ் ரேட்டும் டோட்டல் பில் ப்ராஃபிட்டும் காட்டும். இதே மாதிரியே அடுத்த ஐட்டமுக்கு செக் பண்ணும் போதும் அந்த ஐட்டத்துக்கான காஸ்ட்டும் பில் ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு காட்டும். இப்போ இப்படி பார்க்கும்போது அந்த இண்டிவிஜுவல் ஐட்டத்துக்கான ப்ராஃபிட்டும் தெரிகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. புது வெர்ஷனை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா இந்த கீயை ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு ஐட்டத்துக்கான காஸ்ட்டு, அந்த ஐட்டமுக்கான ப்ராஃபிட், அதுக்கப்புறமா பில் ப்ராஃபிட்னு உங்களுக்கு ஷோ ஆகும். அடுத்த அப்டேட்டான நியூ சார்ட்டிங் மெத்தட் இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். மெனு பாரில் இருக்க அக்கௌண்ட்ஸ், அக்கௌண்டிங் ரிப்போர்ட்ஸ் இதில் லெட்ஜர் ஸ்டேட்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். லெட்ஜர் நேமை கொடுத்ததுக்கப்புறமா இப்போ இவருக்கான லெட்ஜர் ஸ்டேட்மெண்ட் ஷோ ஆகும். இப்போ இது மூணுமே ஒரே பில்லுக்கான டிரான்சாக்ஷன் தான். இப்போ இந்த பில்லுக்கான அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. இதில் பார்ட் பேமெண்ட்டாக ஐநூற்றி நாற்பது ரூபா கொடுத்துட்டாரு. பேலன்ஸ் ஆயிரம் ரூபாயில் அடுத்த நாள் ஐநூறுரூவா வர வச்சுருக்காரு. பேலன்ஸ் ஐநூறுரூவா தரணும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். வரிசைப்படி பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இங்கே இருக்கிற use another method of sorting இந்த ஆப்ஷனுக்கு டிக் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு பில்லுக்கான டீட்டெயில், அடுத்ததாக பார்ட் பேமெண்ட், அடுத்து கலெக்ஷன், இந்த மாதிரியும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்ன அப்டேட்ஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா புது வெர்ஷனை அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாஃப்ட்வேரில் அப்டேட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.